புளியம்பட்டி என்ற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் அநேக வீடுகள் இருக்கும். அதில் நடுவில் ஒரு மாமரம், பெரிய மாமரம் இருந்துச்சாம்.
டேய், மாம்பழம் நிறைய இருக்கு, பறிச்சு போடு போடு, நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். பார்க்க அழகா இருக்கு, வாசனையா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. சீக்கிரமா போடு, எல்லா பழத்தையும் பறிக்கலாம்.
மாமரத்துக்கடியில் விளையாட எவ்வளோ நல்லா இருக்கு, நிழலாக இருக்கு. இந்த மாம்பழம் கூட கீழே நிறைய கிடக்கு. நம்ம எடுத்து சாப்பிடலாம், நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம். டெய்லி நம்ம இங்கே வந்து விளையாடலாம். நம்ம ஸ்கூல் விட்டு வந்தோன்னையும் நம்ம இங்கே வந்து விளையாடலாம். எல்லாரும் வந்துருங்க. டெய்லி ஈவினிங்னா நம்ம இங்கே விளையாடலாம், சரியா? இந்த பழத்தை எல்லாம் எடுத்து வை, நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். எல்லாரும் பங்கு போட்டு சாப்பிடலாம்.
டேய், இந்த பழம் ரொம்ப டேஸ்டாக இருக்கு மாம்பழம். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க என் கூட. வாங்க சீக்கிரமா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம். மீதி இருக்கிற பழத்தை நம்ம எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு வீட்டுக்கு கொண்டு போகலாம். சரியா? சீக்கிரம் வாங்க, ஓடி வாங்க. சாப்பிட்டு அப்புறம் நம்ம விளையாடலாம் மரத்துக்கடியில.
குழந்தைங்களா, நம்ம இந்த மாமரத்திலேயே நம்ம இங்கேயே தங்கிக்கலாம். இந்த மாமரம் நமக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கு. நமக்கு ரொம்ப பசிச்சா பழத்தை, மாம்பழத்தை நம்ம கொத்தி சாப்பிட்டுக்கலாம். சரியா குழந்தைங்களா?
என்ன வெட்டாதீங்க, என்ன வெட்டாதீங்க, ப்ளீஸ் என்ன வெட்டாதீங்க. நான் ஓரமாக தானே இருக்கேன், எல்லாத்துக்கும் பயன் தரேன்ல. என்ன வெட்டாதீங்க, என்னை வெட்ட நீங்க வராதீங்க, ப்ளீஸ். என்ன வெட்டுறாங்க, மரத்து மேலே இருக்க அண்ணா என்ன வெட்டுறாங்க பாருங்க. இந்த பசங்க வேற மாம்பழத்தை பறிச்சிட்டு இருக்காங்க. இவங்க போன பின்னாடி நம்ம வெட்டலாம். இப்போ வெட்டுனோம்னா நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்கல்ல. வெயில்ல வந்தனாலையும் பசிக்கிறனாலையும் இந்த பசங்க போற வரைக்கும் நம்ம படுத்து தூங்கலாம்.
ஐயோ, மரவெட்டி ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாரு. வெயில வந்தனால நம்ம அவர்கிட்ட போவோம். அவர் நம்ம சாப்பிடுவார் இல்ல, நம்மளை ருசிச்சு சாப்பிடுவார் இல்ல. அப்பயாவது நம்மளை வெட்டாம இருக்காரான்னு பார்க்கலாம். யார் இந்த பழத்தை நம்ம மேல போட்டிருப்பாங்க? இந்த மாம்பழத்தை பறிக்கிற பசங்களா, இல்ல மாம்பழமே நம்ம மேல விழுந்திருக்குமோ? சரி, நம்ம இந்த பழத்தை சாப்பிடலாம். நமக்கு தான் ரொம்ப பசிக்குதே, ரொம்ப சோர்வா இருக்கே. இந்த மாம்பழத்தை பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு பிடிச்ச கலரே எல்லோ கலர், மஞ்சள் நிறத்திலேயே இருக்கு. இதோட வாசனை ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த பழம் ரொம்ப இனிப்பா இருக்குமோ? சுவைச்சு பார்க்கலாம். நம்ம வயிற்று பசியை போக்கும் தானே. நமக்கு அந்த பழமே மரத்துல இருந்து கீழே விழுந்திருக்கு. நம்ம எடுத்து சாப்பிட்டாதான் நமக்கு வயிறு நிரம்பும். நம்ம மனசும் ரொம்ப சோர்வுல இருந்து நம்ம மரத்தை வெட்டக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். சாப்பிட்டு நம்ம படுத்து தூங்கலாம். பசங்க போனோடனையும் மரத்தை வெட்ட ஆரம்பிக்கலாம். ஓ, இவர் சாப்பிட்டு நல்லா தூங்குறாரு போல. நம்ம இவருடைய கனவுல போய் இவர்கிட்ட பேசுவோம்.
மாமரத்துக்கடியில் விளையாட எவ்வளோ நல்லா இருக்கு, நிழலா இருக்கு. இந்த மாம்பழம் கூட கீழே நிறைய கிடக்கு. நம்ம எடுத்து சாப்பிடலாம், நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம். டெய்லி நம்ம இங்கே வந்து விளையாடலாம். நம்ம ஸ்கூல் விட்டு வந்தோன்னையும் நம்ம இங்கே வந்து விளையாடலாம். எல்லாரும் வந்துருங்க. டெய்லி ஈவினிங்னா நம்ம இங்கே விளையாடலாம், சரியா? இந்த பழத்தை எல்லாம் எடுத்து வை, நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். எல்லாரும் பங்கு போட்டு சாப்பிடலாம்.
டேய், இந்த பழம் ரொம்ப டேஸ்டா இருக்கு மாம்பழம். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க என் கூட. வாங்க சீக்கிரமா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம். மீதி இருக்கிற பழத்தை நம்ம எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கு வீட்டுக்கு கொண்டு போகலாம். சரியா? சீக்கிரம் வாங்க, ஓடி வாங்க. சாப்பிட்டு அப்புறம் நம்ம விளையாடலாம் மரத்துக்கடியில.
குழந்தைங்களா, நம்ம இந்த மாமரத்திலேயே நம்ம இங்கேயே தங்கிக்கலாம். இந்த மாமரம் நமக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கு. நமக்கு ரொம்ப பசிச்சா பழத்தை மாம்பழத்தை நம்ம கொத்தி சாப்பிட்டுக்கலாம். சரியா குழந்தைங்களா?
மாமரம் இந்த புளியம்பட்டி கிராமத்துக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. குழந்தைங்க விளையாடவும், பறவைகள் கூடுகளை கட்டவும், வழிப்போக்கர் பசியை ஆற்றவும் இந்த மரம் எவ்வளவு பயனுள்ளதா இருக்கு. இதை போய் நம்ம வெட்ட வந்துட்டோமே.